கற்கண்டு அல்லது குண்டு குண்டா இருக்குல்ல கற்கண்டு, அந்த கற்கண்டு கொஞ்சோண்டு இத்தினூண்டு எடுத்து அப்படி போடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த பூஜையை செய்யும் போது இதை நீங்கள் போட்டுட்டு அந்த தீபத்தோடு சேர்த்து நீங்கள் தெய்வத்தை வணங்கினால் அந்த தெய்வத்தினுடைய பலம் நம் இல்லத்தில் ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும். அதற்கு பிறகு காசு பணம் அப்படிங்கிறது என்னமோ ஏதோ மாயமே, திடீர்னு வீட்டுக்காரருக்கு ப்ரமோஷன் இருக்கும், நீங்கள் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா அது விருத்தி அடையும், பையனுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னும் போது வீட்டில் ரெண்டு சம்பாத்தியத்திலேருந்து மூணு சம்பாத்தியமாக மாறும். டக்குன்னு இந்த தொகை வந்து கடன் அடைக்கிறதுக்கு, இந்த தொகை குடும்பத்தை நடத்துறதுக்கு, இந்த தொகை மருத்துவம் படிப்பு அதுக்கானதுக்கு அப்படின்ட்டுலாம் நம்ம பிரிச்சுக்கலாம். அதனால செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்தில் இந்த மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் காலையில எழுந்திருச்சு குளிச்சதும் மண் அகல் தீபம் ஏற்றி வழிபட.